Hi friends, welcome to Rockfort Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா சத்தான கொழுக்கட்டைங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம சிம்பிளான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு செகப்பாவல் எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேங்க. ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். செவ்வாழை வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழமானாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ஒரு கப் அவலை பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. ரொம்ப வந்து பவுடராக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. கம்பு மட்டும் நல்லா நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அவலை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்பையே அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், கம்பை நல்லா வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டையுமே அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பனானாவையும் அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப வந்து மையாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றப்ப அந்த பனானா வந்து வாயில் அகப்படும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இதையும் நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பொருள்லாம் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வாழைப்பழத்தை அந்த பவுடரோட சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம தேங்காவையும் துருவிட்டு வந்தாச்சு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம ஸ்வீட்டுக்காண்டி ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் அல்லது சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுமானதாக இருக்கும் நமக்கு. ஏன்னா செவ்வாழையே நல்ல ஒரு ஸ்வீட் கொடுக்கும். அதனால் நம்ம வந்து சர்க்கரையை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவும் தேவைப்படாது. நம்ம சொன்ன அளவுகளோட நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா தண்ணியே தேவைப்படாதுங்க. பாருங்கள், நல்லா நமக்கு அந்த கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு மாதிரி பிடிச்சிக்கலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பத்து மாத குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கொழுக்கட்டை தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எல்லா கொழுக்கட்டையும் நான் பிடிச்சிட்டேன். எனக்கு நான் சொன்ன அளவுகளுக்கு கொழுக்கட்டை எத்தனை வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொழுக்கட்டை வந்துச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான கொழுக்கட்டை தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். துணியில் வந்து ஒட்டக்கூடாது அந்த மாவு, அப்போ தான் நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.